இயேசுவில் இனியவர்களே, திருச்சிலுவையின் மாட்சி விழாவை கொண்டாடுகிறோம். இன்று காலை என்னுடைய நண்பர் அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்த பொழுது திருச்சிலுவையின் மாட்சியை பற்றி முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாம்பு எதனுடைய அடையாளம்? தீமையின் அடையாளம் தானே. தொடக்க நூலில் நாம் பார்க்கிறோம், 3ஆம் அதிகாரத்திலே ஆணும் பெண்ணும் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அலகை உலகிற்கு வருகிறது. பாம்பு வடிவில் வந்து அது மனிதர்களை வஞ்சிக்கிறது. நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் திடீரென்று அந்த வாழ்க்கை இழந்து போவதற்கு பாம்பு காரணமாக இருக்கிறது. ஏன் அந்த பாம்பை உயர்த்தி காட்ட வேண்டும் என்று ஒரு கேள்வி. நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு தோன்றிய ஒரு சிந்தனை, கடவுள் உலகத்தில் படைக்கிற பொழுது எல்லாவற்றையும் நல்லதாக படைக்கிறார். இதுதான் தொடக்க நூலில் நாம் பார்க்கிறோம். கடவுள் தாம் படைத்த எதையுமே தீமையாக படைக்கவில்லை, அல்லது கடவுள் படைத்த எதுவும் தீமையாக மாறவில்லை. தீமை அல்லாத ஒன்று எப்படி தீமையாக மாறுகிறது அப்படி என்று பார்க்கிற பொழுது, தீமை அல்லாத ஒன்று தீமையாக போகும் என்று சொன்னால் அது நம்முடைய எண்ணத்தில் இருக்கிறது. ஒரு தாய் எல்லாருக்குமே நல்ல தாய் தான். என்னுடைய அம்மா எனக்கு நல்ல அம்மா தான். ஆனால் எங்களுடைய அம்மா எல்லாருக்கும் நல்லவங்களா இருப்பாங்களா? எங்கள் அம்மாவை பிடிக்காதவங்களுக்கு அவங்க மோசமானவங்க. ஆனால் எனக்கு எங்கள் அம்மா நல்லவங்க. அப்போ யார் ஒருவரை எப்படி பார்க்கிறார் என்பதிலிருந்து தான் அவர்கள் நல்லவர் அல்லது தீயவர் என்று முடிவெடுக்கப்படுகிறதே தவிர, அது ஒரு பொருள் அல்லது ஒரு மனிதர் தன்னிலே நல்லவர். அந்த நல்ல தன்மை ஒருவரிடமிருந்து எப்பொழுதுமே என்ன செய்வதில்லை, நீங்குவதில்லை. ஆனால் நாம் பார்க்கிற பொழுது சில நேரங்களில் அவர்களை நல்லவர்களாகவும் பல நேரங்களில் அவர்களை கெட்டவர்களாகவும் பார்க்கிறோம். ஆனால் எல்லா மனிதர்களுமே எல்லா காலத்திலும் நல்லவர்களாக தான் இருக்கிறார். அப்போ பாம்பு என்பது மனிதர்களால் தீமையாக பார்க்கப்பட்டு விட்டது. ஆனால் கடவுளுடைய பார்வையில் எல்லாமே நல்லதுதான். எனவேதான் எந்த பாம்பு தீமையின் அடையாளமாக, எந்த பாம்பு சாவின் அடையாளமாக இருந்ததோ அந்த அடையாளத்தை, அந்த பாம்பை கடவுள் வாழ்வின் அடையாளமாக மாற்றுகிறார். எனவே மக்கள் தனக்கு எதிராக திரும்புகிற பொழுது அவர்களுக்கிடையே கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்புகிறார். கொள்ளிவாய் பாம்பு கொத்துகிற பொழுது மனிதர்கள் இறந்து போகிறார்கள். இறக்கிற மனிதர்களுக்கு வாழ்வு கொடுக்கும்படியாக வெண்கலத்திலே ஒரு பாம்பு, கொள்ளிவாய் பாம்பு உருவாக்கப்படுகிறது. அப்போ எந்த பாம்பினால் கொத்தப்பட்டு இறக்கிறார்களோ அதே பாம்பின் வடிவத்தை பார்க்கிற மனிதர்கள் வாழ்வு பெறுவார்கள். எனவே இந்த உலகத்தில் எது தீமை என்று மனிதர்கள் நினைக்கிறார்களோ, எது தீமை என்று கருதப்படுகிறதோ கடவுள் அதை நல்லதாக மாற்றுகிறார். இன்று நாம் திருச்சிலுவையின் மாட்சியின் விழாவை கொண்டாடுகிறோம். திருச்சிலுவையின் மாட்சியின் விழா என்பது சிலுவைக்கு அல்லது சிலுவை வழியாக கடவுள் நமக்கு மீட்பை கொண்டு வந்தார், மாட்சியை கொண்டு வந்தார் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது. ஆனால் சிலுவை உண்மையில் அப்படிப்பட்ட தன்மை கொண்டிருந்ததா? தொடக்க நூலில் பார்க்கிறோம் அல்லது பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், மரத்தில் தொங்கப்படுகிறவர் எவரும் சபிக்கப்பட்டவர்கள். எனவே மரம் என்பது தீமையின் குறியீடாக பார்க்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், ரோமையர்கள் சிலுவையில் இயேசுவை அறைய வேண்டும் என்று சொல்லி ஏன் முடிவெடுக்கப்பட்டது? ஏனென்றால் இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள் என்றால் இயேசு சபிக்கப்பட்ட மனிதர் என்று யூதர்களாக கருதப்படுவார். ரோமையர்களை பொறுத்தவரையில் யார் சிலுவையில் அறையப்படுகிறார்களோ அவர்கள் பாவிகள், கொடூர தண்டனை பெற வேண்டிய குற்றவாளிகள். எனவே இயேசுவை சிலுவையில் அறைவதன் மூலமாக இயேசுவை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் சிலுவை இயேசுவை சுமந்ததால் எப்படியாக மாறிவிட்டது? இயேசுவின் கடவுளின் மாட்சியை வெளிப்படுத்துகிற கருவியாக, உலக அனைத்திற்கும் மீட்பு கொண்டு வருகிற கருவியாக இருக்கிறது. எனவே எது அவமானத்தின் குறியீடாக இருந்ததோ அந்த சிலுவை இயேசுவை சுமந்ததால் மாட்சியின் அடையாளமாக, மீட்பின் அடையாளமாக, வல்லமையின் அடையாளமாக மாறிவிட்டது. எனவே இனியவர்களே, எது இந்த உலகத்தில் தீமையாக கருதப்படுகிறதோ, ஒருவேளை நாமே மற்றவர்களுக்கு தீயவர்களாக கருதப்பட்டோம் என்றால் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஏனென்றால் கடவுளுடைய பார்வையில் நாம் மாண்புக்குரியவர், கடவுளுடைய பார்வையில் நாம் நீதிமான். பிறர் உங்களை வதைத்து துன்புறுத்தி உங்களிடம் இல்லாதது பொல்லாததை பற்றி பேசுகிற பொழுது நீங்கள் மகிழ்ந்து பேரு புகை கொள்ளுங்கள். ஏனென்றால் விண்ணகத்தில் உங்களுடைய கைமாறு மிகுதியாகும் என்று கடவுள் சொல்கிறார். அப்படி என்றால் நான் தீயவன் என்று உலகம் சொல்லலாம், ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் நான் நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? ஆண்டவர் எனக்குரிய மாட்சி கொடுப்பார். நமக்கு சில நேரங்களில் நம்முடைய பார்வையில் படுகிற மனிதர்களோ நமக்கு நிகழ்கிற நிகழ்வுகளோ சில நேரங்களில் தீமையாக தெரியலாம், அல்லது அவமானமாக தெரியலாம், அல்லது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் அதில் ஆண்டவருடைய மாட்சி இருக்கிறது. மாட்சி வெளிப்படும் என்பதை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த விழாவை திருச்சபை தந்திருக்கிறது. இந்த சிலுவை மாட்சி விழாவை கொண்டாடுகிற நாம் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்கிறோம். கடவுளால் கொடுக்கப்பட்ட அனைத்தையும் நல்லவையாக மாட்சிக்குரியதாக கருதுவோம். கடவுள் நம் அனைவரையும் இன்னும் நிரம்ப ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.